அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சில கிரகச் சேர்க்கைகளால் நமக்கு வந்து சில பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அந்த கிரகச் சேர்க்கைகளால் சில பிரச்சனைகள் உண்டுன்னா அது எந்த கோவிலுக்கு போனால் தீரும் என்று சொல்லக்கூடிய ஒரு முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு ரகசியம் இருக்கிறது. இன்னைக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ போட்டுட்டேன்னா என்னென்னு எனக்கு ஞாபகம் இல்லை. போட்டேன்னா டிக் போட்டு வச்சுருப்பேன், டிக்கு போடலை. இருந்தாலும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பதினேழாயிரத்துக்கு மேலே தாண்டிட்டதுனால புதிதாக வந்தவர்கள் படித்து கொள்ளட்டும். பழையவர்களும் என்ன சொன்னாங்க, இது இதுதான் எனக்கு தெரியுமேன்ட்டு போயிடாதீங்க. எப்பயுமே நான் வந்து என்ன சொன்னேன்னா நாலு வரியில் மட்டும் வந்து ஒரு விஷயம் மட்டும் சொல்ல மாட்டேன். உள்ளுக்குள்ளே வந்து என்ன சொன்னேன்னா ஒரு தலைப்பு இருக்கும், அந்த தலைப்புக்கும் விட இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து சில விஷயங்களை வந்து நல்லா எனக்கு அந்த தோணும்போது நல்லா அழகாக பேசிடுவேன். அது உங்களுக்கு வந்து ஒரு அழகான வரப்பிரசாதமாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்துப்பேன். எந்த ஒரு ஜாதகத்திலும் செவ்வாய் சூரியனும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் அவர்களுக்கு சொத்து பிரச்சனை வந்துடும். அப்போ இந்த சொத்து பிரச்சனை வருவதை வந்து இவர்கள் வந்து தீர்வு பண்ணணும். சொத்து பிரச்சனை வந்தால் வந்து இவங்க வந்து தீர்வு பண்ணணும். அப்போ அந்த தீர்வு வந்து என்ன சொன்னால் பெரிய போராட்டம், சங்கடம், பிரச்சனைக்குரியதாக கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த பிரச்சனைக்குரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் வந்து இந் இதில் வந்து நம்ம ஜெயிக்கணும், சுமூகமான ஒரு அமைப்பில் வந்து நாம் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுவாமி மலை போய் வந்து வழிபாடு பண்ணிட்டு. ஆனால் சுவாமி மலையில் போய் வழிபாடு பண்ணுவது செவ்வாய்க்கிழமை தான் போய் வழிபாடு, திங்கக்கிழமை நைட்டு போய் தங்க. எந்த ஒரு ஸ்தலத்துக்கு போனாலும் முதல் நாள் நைட்டு போய் அந்த ஸ்தலத்து ஸ்தலத்து பக்கத்தில் இருக்கிற லாட்ஜுகளில் ரூம் போட்டு தங்கிருங்க. ரிலாக்ஸேஷனாக இருங்க, டென்ஷன் இல்லாமல் இருங்க. போய் வந்து தெய்வத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் நிறையா இந்த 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 மாதிரி வந்து என்ன சொன்னான்னா இந்த டிக்கெட் எடுத்துகிட்டு போ, குயிக்காக போகிறதுக்கு உண்டான டிக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாரு. ஃப்ரீ தரிசன வரிசை இருந்தால் காலார அங்கே நில்லுங்க. டெய்லியாக நிற்க போகிறோம். அப்போ நீங்கள் எல்லோரும் நினைக்கிங்க குயிக்கான தரிசனத்தை பண்ணிவிட்டால் கடவுள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு குயிக்காக எல்லாத்தையும் கொடுத்துருவார் அப்படின்னு. அது கொடுக்க மாட்டார். எவன் வந்து காத்திருந்து வழிபடுகிறானோ, நீ எப்போ எனக்கு வந்து என்ன சொன்னான்னா உள்ளே வா என்று சொல்லக்கூடிய அனுமதி கொடுக்கிறாயா. ஐயாயிரம் பத்தாயிரம் ஐநூறுரூவா டிக்கெட்டுலாம் போகிறதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனை இல்லாதவர்கள் தெய்வத்தை பார்த்துட்டு படக்குன்னு போகிறவங்க போகிறதுக்கு உண்டானவங்களாம் வச்சுக்கிடுங்க. எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த சாமியை கும்பிடணும்னு விருப்பப்பட்டேன். பிரச்சனை இருப்பவர்கள் நின்று கும்பிடுங்கள். காலையில் சீக்கிரமாக போயிருங்க.
சீக்கிரமாக பட்டினியாக போகணும். குளிச்சுட்டு குளிச்சுட்டு பட்டினியாக போய் வந்து என்ன சொன்ன நின்று வந்து அந்த தெய்வத்தை வணங்குங்கள். உங்களுடைய வைப்ரேஷன், உங்களுடைய அந்த ஈர்ப்பு சக்தி, பட்டினியோடு எந்த ஒருவன் வந்து ஒரு மனிதன் தெய்வத்தை வணங்குகிறானோ அவனுக்கு வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வெறும் வயிற்றோடு கோயிலுக்கு போகணும், வயிறில் சாப்பிட்டுட்டு போகக்கூடாது. சில பேர் சுகர் இருக்குது அது இருக்குதுன்னு சொல்லிட்டு போகலாம். இருந்தாலும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, கோவிலுக்கு போகும்போது அவர் வந்து எம்டி ஸ்டொமக்கோடு தான் போகணும். போனார்னா கண்டிப்பாக அவருடைய கோரிக்கை நிறைவேறும். உங்கள் அங்கே இருக்கிற காந்த சக்தி உங்கள்கிட்ட இருந்து இந்த ஈர்ப்பு சக்தி வந்து ஒட்டிரும், சக்ஸஸ் ஆயிரும். அதற்கடுத்து அப்போ சுவாமி மலை போயிட்டு வருவது சொத்து பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் இருக்கிற உத்தியோகத்தில் இருக்கிற வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சில நெருக்கடிகள் தீரும். செவ்வாய் செவ்வாய் சூரியன் வந்து என்ன சொன்னான்னா சேர்ந்துருக்கிறவங்க நிரந்தரமாக ஒரு உத்தியோகத்தில் வந்து தொடர்ச்சியாக இருக்க முடியாது. அப்படி நிரந்தரமாக ஒரு உத்தியோகத்தில் வந்து தொடர்ச்சியாக இருக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா அதில் பாதிப்பு வரக்கூடாது. இல்லைன்னா ஒரு ஸ்டாண்டர்டாக நம்ம வந்து என்ன சொல்ல தனிப்பட்ட முறையில் ஒரு தொழில் செட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு ஸ்டாண்டர்டான ஒரு தொழிலும் செட் ஆகாது. அதே சமயத்தில் அடுத்தவன்ட்டை போய் அடிமை வேலையும் பார்க்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்காது. கிடைச்சாலும் அங்கே போய் வந்து நம்மளுடைய இந்த செவ்வாய் சூ சூரியன் சேர்க்கை இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் இரண்டும் வந்து என்ன சொன்னால் நெருப்பு கிரகம். இந்த இரண்டு நெருப்பு கிரகனுக்கு வந்து இவனுக்கு பொத்துக்கிட்டு கோவம் வரும். நல்லா பிரில்லியண்ட்டாக வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் உங்களுக்கு குறை சொன்னால் வந்து பிடிக்காது. அப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா ஒரு நம்ம சுயமாக ரெண்டு பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு வந்து ஒரு வலிமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சுவாமிமலை தரிசனம் மூணு மாதத்துக்கு ஒருக்க போயிருங்க. கண்டிப்பாக ஒரு தொழில் செட் ஆகும். நீங்கள் நாலு பேருக்கு வேலை கொடுக்கலாம். ஒரு உங்களுக்கு ஒரு சம்பளம் கொடுத்த மாதிரி இருக்கும், ஒரு வேலை வாங்கின மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா நாலு பேர் கீழே இருக்க இருக்கணுங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து நாலு பேருக்கு கீழே இருக்கணும், இருந்து வந்து வேலை பார்ப்பதற்கு உங்களுக்கு அந்த தகுதி இல்லை. இதான் உண்மை. இது ஒரு பாதிப்பு. தொழிலில் இருக்கிற பாதிப்பையும் எடுத்து விட்டுரும். அதற்கடுத்து செவ்வாய் சூரியன் சேர்க்கை பார்வை என்பது பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம். அந்த மாங்கல்யம் வந்து இளமையில் வந்து இழக்கக்கூடிய ஒரு விதியை வந்து கொடுத்து விடக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் இருக்கிற காரணத்தினால நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, பெண்கள் மூன்று மாதத்திற்கு ஒருக்கை ஆறு மாதத்துக்கு ஒருக்கை என்ன சொல்கிறாங்கன்னா வருஷத்தில் ரெண்டு தடவை கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா திங்கக்கிழமை நைட்டு போய் கல்யாணத்திற்கு முன்னாடியும் போகணும். கல்யாணம் முடித்த பிறகு வீட்டுக்கார்ட்ட வந்து சொல்லி வந்து சுவாமி மலை வந்து எனக்கு பிடிச்ச கோயிலுன்றணும். அப்போ வீட்டுக்காரம்மாவுக்கு பிடிச்ச கோயில் அப்படின்னு சொல்லி சுவாமி மலை வந்து என்ன சொன்னாங்க, பிடிச்ச கோயில்னு சொல்கிறதுனா அவர் ஐயோ இந்த அம்மாவுக்கு பிடிச்ச கோயிலா, அப்போ வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் திங்கக்கிழமை நைட்டு தங்கி செவ்வாய்க்கிழமை வந்து சுவாமி மலை தரிசனம் பண்ணிட்டு வர மாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய சரடு பிரச்சனையிலிருந்து தப்பிச்சிருவீங்க. அப்போ ஒரு இதுக்கு மட்டும் கிடையாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை என்பது வந்து ஒரு கொடுமையானது தான், சாதாரணமானதில்லை. மாங்கல்ய தோஷம் உடையது, சொத்து பிரச்சனை உடையது, அண்ணன் தம்பிக்குள்ளே வந்து வெட்டுக்குத்து வரைக்கும் வந்துடும். செவ்வாய் செவ்வாய் சூரியன் சேர்க்கை என்பது வாகன விபத்தை கொடுத்துரும். அந்த வாகன விபத்திலிருந்து தப்பிக்கணும்னா இந்த முருகப்பெருமானுடைய காலடியில் போய், அதுவும் சுவாமிமலை முருகப்பெருமானுடைய கோயிலில் போய் தான் நீங்கள் வந்து சரண்டர் ஆகுங்க. அங்கே சரண்டர் ஆனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கிடுவீங்க. இது ஒரு விதமான கிரக சேர்க்கைக்கு உண்டான கோவில். அதுக்கடுத்து செவ்வாயும் சந்திரனும் சேரலாமா? சேரக்கூடாது. எல்லாரும் சொல்லுவாங்க சசிமங்கள யோகம், சசிமங்கள யோகம். சசிமங்கள யோகம் தான் சதுப்பு நில காடு அப்படிமா. ஒரு காலை உள்ளே ஓட்டிடுவீங்க, ஒரு காலை உள்ளே ஓட்டி சகதிக்குள்ளே இருக்கும். இந்த காலை ஊனி அந்த காலை எடுக்க அந்த காலை உள்ளே போயிஞ்சுக்கிடும். இந்த மழை பெஞ்சிருக்கிற நேரத்தில் வந்து தோட்டத்துக்கு போனோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நடக்கும்போது நம்ம சாதாரணமாக நம்ம நடந்த பாதை தானே அப்படின்னு நடப்போம், பொதுக்குன்னு உள்ளே இறங்கிடும், செருப்பும் சேர்ந்து போயிடும். இதுதான் செவ்வாயும் சந்திரனும் சேர்ப்பது சேர்ந்து சேர்ந்து இருக்கிறது கூட சசிமங்கள சசிமங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அவங்க சொல்லி வச்சாங்க. அந்த சசிமங்கள யோகம் என்பது ஒரு சிக்கல் தான், சிக்கல் தான். அதை அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்போ அது ஒரு சதுப்பு நிலம். அந்த சதுப்பு நிலத்தில் என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய பாதங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கட்டித்தன்மையுடைய ஒரு மண், அதில் போய் வந்து என்ன சொன்னா சசி என்று சொல்லக்கூடிய சந்திரன், மங்களம் என்று சொல்லக்கூடிய மண்ணு மேலே வந்து சலக்கு சலக்குன்னு தண்ணியை உள்ளே ஊற்றி மேலே ஊற்றி ஊற்றுனா என்ன ஆகும்னா பொதுக்கு பொதுக்குன்னு நம்ம கால் இறங்கும். இதுதான் சசிமங்கள யோகம். கழனிப்பாளையில் வந்து கைவிட்டால் எப்படி இருக்கும்? இதுதான் சசிமங்கள யோகம். இது மைனஸாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அனுபவிச்சவங்களுக்கு தான், அனுபவிச்சு வந்தவங்களுக்கு தானே தெரியுது. அப்போ இந்த மாதிரி சிக்கல்கள் வரக்கூடாது அப்படின்னா சிக்கல் முருகன், சிக்கல் முருகன் சிக்கல் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. அது செவ்வாய்க்கிழமை தான் பண்ணணும். அப்போ செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்த சசிமங்கலத்திற்குண்டான தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி. ஒரு ப ஒரு சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சிட்டு இருக்கோம், அதிகமாக தண்ணி ஊற்றியாச்சுன்னா பிசைச்சதுக்கு வந்து அந்த கட்டித்தன்மை வராது. இதுதான் சசிமங்கல யோகம். அப்போ இந்த சசிமங்கல யோகம் அப்படிங்கிறது சசி என்று சொன்னால் யார்?
சந்திரன் அம்மா. செவ்வாய் என்று சொன்னால் முருகப்பெருமான். அப்போ முருக முருகப்பெருமான். அப்போ செவ்வாயில் ஒரு ஒரு மூ மூர்க்கமான ஒரு ஆண். அந்த மூர்க்கமான ஆண் மேலே வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு வ வைராக்கியமான ஆணை கோழையாக்குவது தான் சசிமங்கல யோகம். வைராக்கியம். அதனால தான் செவ்வாய் வந்து சசிமங்கல யோகம் அப்படின்னாலுமே செவ்வாய் வந்து சந்திரன் வீட்டில் நீசமாவதற்கு காரணம் அங்கே போய் என்ன செய்கிறார், ஒரு பராக்கிரமுள்ள ஒரு நபர் போய் வந்து உள்ளே போய் விழுந்துடுறார் இல்லையா? அப்போ விழுந்தாச்சுன்னா அவருடைய பலம் என்ன சொன்னான்னா முருங்கை மரம் மாதிரி ஆயிரும். ஏன் இப்போ முருங்கை மரம் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. லேசாக ஏறி பார்த்தீங்கன்னா கொப்பு சொட சொட விழுந்து நீங்கள் கீழே விழுந்துருவீங்க. அதனால் இந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து இது எதுலேயும் வரக்கூடாது. வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பலகீனமான ஒரு செக்ஸுவல் லைஃப்பை கொடுக்கும். சசிமங்கல யோகம் என்பது பலகீனமான ஒரு செக்ஸுவல் லைஃப்பையும் கொடுத்துரும். அப்போ அந்த செக்ஸுவல் லைஃப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கழனிப்பானை மாதிரி இருந்தது என்று சொன்னால் சசிமங்கல யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆணும் ஆணுகிட்ட போய் வந்து ஒரு பெண்ணை சேர்த்து விட்டீங்கன்னா திருப்தி இல்லாத ஒரு லைஃப் இருக்கும், திருப்தி இருக்காது. அதே சசிமலங் மங்களம் உள்ள வந்து ஒரு பெண்ணிட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கட்டினீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து சிறப்பாக இருக்காது, லைஃபுக்கு சிறப்பாக இருக்காது. அப்போ எந்த ஒரு இதுலேயும் வந்து என்ன சொன்னான்னா வந்து குழம்பு ரசம் மாதிரி ஆயிடக்கூடாது, ரசம் குழம்பு மாதிரி ஆயிடக்கூடாது. அப்போ அந்த சமத்தன்மை சமநிலை அத்தனையும் இருக்கிறது தான் வாழ்க்கை. சும்மா வந்து என்ன சொன்னால் சப்பள செலவம்மா, கிராமத்தில் தான் சொல்லுவோம் சப்பள செலவுன்னு இருக்குடா வாழ்க்கை அப்படிமா. அதனால் சசிமங்கல யோகம் இருக்க இருக்கிறவர்கள் அதில் இருக்கின்ற குறைபாடுகளிலிருந்து தப்பிப்பதற்காக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா சிக்கல் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அந்த தோஷம் வந்து குறையும். செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கின்றவர்கள், செவ்வாய் சனி பார்வை இருக்கிறவர்களுக்கு சண்டை தான் பிரச்சனை, சண்டை தான் பிரச்சனை வரும். அப்போ சண்டை பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா அதே சிக்கல் முருகன் கோயிலுக்கு திங்கக்கிழமை நைட்டு போய் தங்குங்க, செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து என்ன சொன்னான்னா சிக்கல் முருகனை வழிபாடு பண்ணுங்க, பிரச்சனைகள் வந்து தீர்வாகும். செவ்வாய் சனி சேர்க்கை என்பது குடும்பத்தை வந்து டைவர்ஸ் வரை கொண்டு போயிடும். செவ்வாய் சனி சேர்க்கை என்பது குடும்பத்தை வந்து டைவர்ஸ் வரை கொண்டு போகும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய போராட்ட களத்தை உருவாக்கக்கூடியது செவ்வாய் சனி சேர்க்கை என்பது ஒரு பெரிய கொடூரம்.
காலபுருஷனுடைய பதினொன்றுக்குடைய பாதகாதிபதியும் காலபுருஷனுடைய எட்டுக்குடைய செவ்வாயும் வந்து சேர்ந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அவரே பதினொன்றுக்குடைய பாதகாதிபதி, இவர் எட்டுக்குடைய அட்டமாதிபதி. சேர்ந்தாங்கன்னா அவ்வளோதான், வாழ்க்கையை வந்து தொலைச்சி துவாம்சம் பண்ணிடுவாங்க. போராட்டம் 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 போராட்டம், குடும்பத்தில் சண்டை சண்டை சண்டை. அப்போ என்ன செய்யணும்னா சிக்கல் முருகன் கோவிலில் போய் வந்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த செவ்வாய் சனி சேர்க்கையோடைய பிரச்சனை தீரும். இதெல்லாம் எனக்கு முருகனை பற்றி தான். அதுக்கடுத்து செவ்வாய் புதன் சேர்க்கை. செவ்வாய் புதன் சேர்க்கை என்பது என்ன சொன்னான்னா வந்து நல்ல சேர்க்கைன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமான விரோதி. எப்படி செவ்வாய் சனி சேர்க்கை வந்து பயங்கரமான விரோதியோ அதே மாதிரி செவ்வாய் புதன் வந்து என்ன சொல்கிறான்னா பயங்கரமான விரோதிகள் தான். அப்போ அந்த பயங்கரமான வித விரோதி அப்படின்னு சொல்லி வரும்போது விருச்சிகத்திற்கு வந்து புதன் அட்டமாதிபதி ப்ளஸ் லாபஸ்தானாதிபதி. புதனுக்கு வந்து என்ன சொல்கிறான், மிதுன புதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் ஆறு கூடிய ஆறு பதினொன்று கூடியவர். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் வந்து இவர்கள் ரெண்டு பேருக்கும் என்ன ஒத்து போகாது, ஒத்து போகாது. அப்போ அந்த ஒத்துப்போகாத தன்மை என்ன சொன்னான்னா, நீங்கள் ஒத்துப்போகாத தன்மையை வந்து சரி செய்வதற்கு ஒத்துப்போகாத தன்மையை சரி செய்வதற்கு திருத்தணி முருகனை வழிபாடு. திருத்தணி முருகனை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் செவ்வாய் புதன் சேர்க்கை தோஷத்தை போக்கும். இந்த செவ்வாய் புதன் தோஷம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, நீங்கள் வாங்குகின்ற பூமி இருக்கு இல்லையா, நீங்கள் ஒரு ஒரு பூமி வாங்குறீங்கன்னு வைங்க, அதில் புதன் என்று சொல்லக்கூடிய இந்த கணக்கன் என்ன செய்வார்னா ஏதாவது வந்து ஒரு ஃப்ராடுத்தனத்தை பண்ணிடுவார், ஃப்ராடுத்தனத்தை வச்சிருவார். நம்ம வாங்கும்போது சந்தோஷமாக ஹாப்பினஸ்ஸாக எழுதி கொடுக்குறவனும் எழுதி கொடுக்குறவன் சந்தோஷமாக ஐயா நீங்கள் நீடோழி வாழ்கணும் ஐயா அப்படின்னு சொல்லுவான். நம்மளும் நல்லா வாழ்த்தி கொடுக்காண்டா அப்படின்னு அவன் வாங்கிட்டு துட்டை வாங்கிட்டு போயிடுவான். கடைசியில் ஒரு ரெக்கார்டில் ஒரு பிரச்சனை இருக்கும், ரெக்கார்டில் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த ரெக்கார்டில் பிரச்சனை என்ன சொல்கிறான்னா, ஆனால் அந்த ரெக்கார்டு பிரச்சனை என்ன செய்யும்னா, நீங்கள் வந்து ஒரு ஈசி போட்டு பார்த்தீங்கன்னா அந்த அந்த இது வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கிறவர்களுக்கு ஐம்பது வருஷம் அந்த ரெக்கார்டு சார்ந்த விஷயத்தை நம்ம போட்டு பார்த்தாலும் பத்திரத்தை பார்த்தா அப்படியே பளிர்னு அந்த ஈசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வில்லங்க சான்றிதழில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. நம்ம வந்து நூறு பர்சன்ட் நம்பிக்கை நம்ம அரசாங்கத்தில் போட்டு வந்து ஒரு விஷயத்தை எடுக்கோம், அந்த அரசாங்கத்தில் இருக்கிற அந்த இதுதான் நம்ம நம்பி வாங்க முடியும். ஆனால் கடைசியில் அரசாங்கம் என்ன செய்யும் தெரியுமா, இதில் எந்தவித தவறுகளோ தப்பு இருந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை அப்படின்ட்டு வந்து விலகிக்கிடுவாங்க. எப்படி அரசாங்கம் பாருங்கள். அப்போ இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை வாங்குகின்ற பூமியில் ஏமாற்றப்படுவீர்கள். செவ்வாயை புதன் ஏமாத்திடுவார். அப்போ புதன் என்று சொல்லக்கூடிய நாம் பூமி என்று சொல்லக்கூடிய செவ்வாயை வாங்குகிறோம். ஆனால் கரெக்டாக வந்ததுன்னா இந்த கிரக சேர்க்கை வந்து நான் ரொம்ப பார்த்துருக்கேன். என்னுடைய ஜாதகத்தில் செவ்வாய் புதன் சேர்க்கை. அதனால் என் பேரில் வந்து எந்த பூமியுமே வந்து நான் வச்சுக்க மாட்டேன், எனக்கு வேண்டாம் அப்படின்றவேன். என்ன காரணம்னா அது என்றைக்கு இருந்தாலும் வில்லங்கம் அப்படின்ட்டு. அப்படி இருந்துமே வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு பூமி வாங்கியதில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை வந்து அதை சால்வ் பண்ணிட்டோம். சால்வ் பண்ணிட்டேன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திரும்ப வந்து கொடுத்து வந்து எழுதி வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா காலம் வந்து வேறு வழி வழி இல்லை. நம்ம வந்து ஒரு எழுபது லட்சம் எண்பது லட்ச ரூபாய்க்கு வந்து என்ன சொல்ல போட்டு வந்து பூமியை உருவாக்கி எல்லாம் செஞ்சு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி இருக்கோம். இல்லைன்னா கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா பிரச்சனைக்காக வந்து என்ன சொல்றாங்க, கோர்ட்டுக்கு போய் இருபது வருஷம் கொண்டாடிட்டு இருக்கிறத விட இந்த ரெக்கார்டில் பிரச்சனை, நாங்கள் வந்து வாங்கினது கரெக்ட் தான், இருந்தாலும் என்ன சொன்னோன்னா அந்த இடம் வந்து என்ன சொன்னோன்னா ஏதோ ஒரு சம்பந்தத்தில் இன்னொரு இடம் இன்னொரு த ஆள்கிட்ட வந்து தப்பாக எழுதிருக்கு, இவ்வளோ தானே உனக்கு என்ன பிரச்சனை, பணம் வேணும் இவ்வளோ தானே, ஆமாங்க ஐயா, ரைட்டு வா பத்திர ஆஃபீஸுக்கு வா, கரெக்ட் பண்ணி நீட்டாக எல்லாம் அந்த ரெக்கார்டை பூரா கரெக்ட் பண்ணி வந்து என்ன சொன்னோன்னா எழுதி கொடு, ஒரு பிரச்சனை கிடையாது, ரூபாய் வாங்கிக்கோ, முடிஞ்சு போச்சு. அப்போ இதை இப்படித்தான் கொண்டு போகணும். நம்ம ஜாதகத்தில் வந்து பலவீனம் இருக்கிறது என்பது மனைவி வேரில் இருந்தாலும் நம்மளும் அதை சம்மந்தப்பட்டவங்க தானே. அப்போ அந்த பலவீனத்தை வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா நம்ம அந்த ஜாதகத்தில் பார்க்கணும், நமக்கு பலவீனம் இருக்கிறது. அப்போ நம்ம என்ன சொன்னோன்னா கோர்ட்டு கேஸுக்கு போய்க்கணும்னா அவர் வக்கீல் ஃபோன் பண்ணி கூப்பிடுவார், சார் வாங்க சார் இத்தனாம் தேதி வாய்தாம்பார், பிறகு அவருக்கு போய் கப்பம் கட்டணும், இது எதுக்குடா மொத்தத்துக்கு தின்னுட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஓடுகின்ற தேடு ஏழ்றைய என்ன செய்வான் தெரியுமா, இன்னொருத்த வந்து கொடுத்துருங்க கொடுத்துருங்க நீங்கள் கொடுத்துருங்க அப்படிமா. நான் என்ன செய்வேன், நல்ல வேலை மீனாட்சி மிஷனுக்கும் ம வடமலையானுக்கும் பெரிய பெரிய ஹாஸ்டலும் கொண்டு போய் படுத்து கொடுப்பதை விட நீ வாங்கிட்டு போ. அதை வாங்கியவன் ஒரு செவ்வாய், அந்த பணத்தை வாங்கணும் செவ்வாய். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜாதி என்ன ஜாதின்னு உங்களுக்கு தெரியும். கேஷுவலாக நீட் பண்ணி வாங்கிட்டு கடைசியில் நல்லா இருப்பீங்க ஐயா நீங்களா, நான் வேணும்னா உங்கள்கிட்ட அடிதண்டமாக வாங்கலையா அப்படின்ட்டு போகிறான். அப்போ வந்து நான் மூஞ்சியவே பார்க்கல, பணத்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் போய் எழுதி வாங்கிட்டு, மருமகன் வந்து என்ன சொல்கிறான்னா, வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறதுன்னா அவர் கூட இருந்து எல்லாம் நீட் பண்ணி கரெக்டாக பிடிச்சி முடிச்சிட்டான். நான் போனேன்னா வந்து என்ன என்ன ஆகும் தெரியுமா? வாய் தக்கம் வரும், பிரச்சனை வரும். ஏன்னா நம்ம பக்கத்தில் வந்து பலவீனம் என்று சொல்லக்கூடிய ரெக்கார்டு பலவீனமாக இருக்குது, அவன்கிட்ட ரெக்கார்டு பலவீ பலமாக இருக்குது. அப்போ அவன்கிட்ட போய் சண்டை போட்டு வந்தேன் சார், அவனை வந்து போட்டி போட்டு விட விட காசு போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்தாச்சு. இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறேன்னா, நடந்த தற்போது நடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். இதையே நம்மகிட்ட வந்து எழுதி கொடுத்தவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் ஸ்டெபனாக நில்லுங்க, நீங்கள் ஸ்டெபனாக நில்லுங்க அப்படிங்க. என்னத்த ஸ்டெபனாக நிற்க? ஏன்னா அவன் வந்து காசை வாங்கினவனு இருக்கான். இப்படி வந்து அந்த பத்திரத்தில் வந்து என்ன சொன்னால் பிழை வந்து விடும். நிலம் ஒருத்தர் பேருக்கு இருக்குது, கள்ளத்தனமாக ஒருத்தர் வித்துடுறான். அது வந்து கோர்ட்டில் கிடந்திருக்கு, யாருக்கும் தெரியாது. கோர்ட்டு தீர்ப்பை வாங்கிட்டு ஒருத்தன் வாரான், வந்தவனை என்ன இடத்தெல்லாம் பார்க்குறான். பார்த்துட்டு நம்மகிட்ட வந்து போட்டி போட முடியாதுன்னு அவனுக்கு தெரியும். கோர்ட்டுக்கு போயிட்டாங்கன்னா வந்து என்ன சொல்கிறான்னா, இவங்க எல்லாம் ரெக்கார்டு பூர்வமாக செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். எனக்கு வந்து இவ்வளோ கொடுத்துருங்க, நான் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணலை, வேறு யாரும் கொடுத்தாலும் உங்கள்கிட்ட வந்து உள்ளே வந்து நுழைய முடியாது, எனக்கு பிரச்சனையை முடிச்சு கொடுங்க, அவ்வளோதானே. அந்த ஒரு ஏக்கர் வந்து என்ன சொன்னால் அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா. நம்ம ஏற்கனவே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம், அப்போ பத்து லட்சம். சரி, அப்போ பத்து லட்சமாக முதலே பத்து லட்சமாக அங்கே இருந்ததுன்னு என்ன செஞ்சுருப்போம் அப்படின்ட்டு இப்போ அதில் ஒரு எழுபது லட்சம் எண்பது லட்சம் நம்ம உள்ளே போட்டு வந்து தென்னை மரங்கள் நூற்றி எட்டு தென்னை மரங்கள் உள்ளே இருக்குது, ஒரு வீடு இருக்குது, ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, ஒரு ஒரு ரெண்டு போர் இருக்குது, எல்லாம் பழங்கள் காய்த்து கொண்டு இருக்கிறது. உள்ளே போனால் வந்து என்ன சொன்னால் சூப்பராக வந்து ஒரு நல்ல அழகான வந்து ஒரு ரம்மியமான சூழ்நிலை இருக்கிறதே, இத்தனையும் நம்ம இழக்க முடியுமா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்காக? வாடா அப்படின்ட்டு வந்து தூக்கி எடுத்து போட்டுட்டு ஏழரையில் வந்து ஜென்மச்சனியில் நடக்கக்கூடிய சில இப்படியெல்லாம் நடக்கும். இதை சகிச்சுக்கிட்டு போயிடணும். ஆனால் இறைவன் வந்து அதுக்கு நமக்கு டபுள் பங்கு கொடுப்பார். அதனால் செவ்வாய் புதன் சேர்க்கை உங்கள் பேரில் சொத்து வச்சுக்கிடாதீங்க. என்னைக்கு இருந்தாலும் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இல்லைன்னா ஒரு அடிதண்டமான வந்து என்ன சொன்னான்னா உண்மையிலுமே நம்ம நமக்கு தப்பு இருக்காது, நம்ம சரியாக இருந்திருப்போம். அந்த செவ்வாய் புதன் சேர்க்கை நமக்கு யாராவது ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னாலும் இந்த மாதிரி பூமி சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை கொடுத்துரும். அதனால் இது இருக்கிறவங்க என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து திருத்தணி முருகனை வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதுக்கடுத்து செவ்வாய் சுக்கிரன் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் திருத்தணி முருகனை வழிபாடு பண்ணுங்கள்.
செவ்வாய் குரு, செவ்வாய் சுக்கிரன் திருப்பரங்குன்றம் முருகனை போய் வழிபாடு பண்ணுங்க. இது உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். செவ்வாய் ராகு பிரச்சனை இருப்பவர்கள் கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற குக்கே சுப்பிரமணியன் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. அப்போ செவ்வாய் ராகு சேர்க்கை ஒரு பெரிய கொடூரமான விஷயம். அதனால் கர்நாடக மாநிலம் குக்கே சுப்பிரமணியன் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கின்றவர்கள் பழனி முருகனுக்கு போங்க. சூப்பராக வந்து உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படிக்கட்டுக்கு பொட்டு வைக்கணும். அது பழனி முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னாலும் அந்த படிக்கட்டுகளுக்கு சந்தன குங்குமம் வச்சுட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தீபம் ஏற்றி விடுவது கூட ஒரு அழகான பரிகாரம். அதனால் செவ்வாய் சுக்கிரன் ப்ளஸ் புதன் சந்திரன் அழகர் மலை பழமுதிர்ச்சோலை அழகர் மலை பழமுதிர்ச்சோலை சோலை முருகன் படம் வைக்க இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை புதன் சந்திரன் சேர்க்கையெல்லாம் என்ன சொன்னால் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே வந்து என்ன சொன்னாங்கன்னா என்ன செய்யும்னா பொண்டாட்டியை வந்து தப்பான வழியில் போக வைக்கும், புருஷனை தப்பான வழியில் போக வைக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கின்ற ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை பெண்ணுக்கு இருந்தாலும் ஆணுக்கு இருந்தாலும் கள்ள உறவுக்கு போயிடுவாங்க. அது சூழ்நிலையை வகுத்து கொடுக்கும். பிருகுமங்கல தோஷம். புதன் சந்திரன் சேர்க்கை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதுவும் ஒரு தோஷம்தான். அப்போ அந்த தோஷத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் அழகர் மலை பழமுதிர்ச்சோலை முருகன் படம் பழமுதிர் பழமுதிர்ச்சோலை அழகர் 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 கோயில் பழமுதிர்ச்சோலை முருகன் படம் வீட்டில் வச்சு இந்த மாதிரி கிரக அமைப்பு உள்ளவர்களுக்கு இல்லீகல் கான்டாக்ட் வந்துடும். இதிலிருந்து தப்பிப்பதற்கு அந்த படத்தை வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொன்னான்னா கெட்ட பெண்ணாக இருந்தாலும் திருந்திடுவான், கெட்ட ஆணாக இருந்தாலும் திருந்திடுவான். இதெல்லாம் நூறு பர்சன்ட் உண்மை. அதுக்கடுத்து செவ்வாய் குரு, செவ்வாய் சுக்கிரன் குரு, இதுவும் ஒரு பெரிய பிரச்சனைக்குரியது. ஒரு விதத்தில் யோகமும் கொடுக்கும், ஒரு விதத்தில் மைனஸ் கொடுக்கும். திருப்பரங்குன்றம் அல்லது திருத்தணி முருகனை வழிபாடு. அதுக்கடுத்து குரு செவ்வாய் சனி இந்த சேர்க்கை இருந்தால் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நிறையா டீட்டெயிலாக பேசணும்னு நினச்சேன். இருந்தாலும் இது இந்த முருகன் கோவில்கள் இந்தந்த கிரக சேர்க்கைகளுக்கு உங்களுக்கு இருந்தால் பார்த்தாலும் சேர்ந்தாலும் இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை தீரும், பிரச்சனைலாம் இருக்காது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiR.JeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.